வணக்கம். சட்டப்பணிகள் ஆணைக்குழுவிற்கு தன்னார்வலர்கள் விண்ணப்பிக்கலாம். அரியலூர் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதியும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைவருமான திருமதி மலர் வாலாண்டினா அவர்கள் வெளியிடும் செய்திக்குறிப்பில், அரியலூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு அரியலூர் மற்றும் வட்ட சட்டப்பணிக்குழு ஜெயங்கொண்டம் மற்றும் செந்துறை மூலம் பாமர மக்களுக்கு சட்ட உதவி வழங்கும் வகையில் 50 சட்ட தன்னார்வலர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் உள்பட ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள், பயிலும் மாணவர்கள் மற்றும் பயிற்றுவிக்கும் ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், மருத்துவர்கள், மாணவர்கள் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், சமூக சேவை புரியும் சமூக ஆர்வலர்கள், அரசியல் சாராத அமைப்பை சேர்ந்தவர்கள், மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் சமூக தொண்டு புரியும் மகளிர் குழுக்கள், திருநங்கைகள், படித்த நல்குணம் கொண்ட வாய்ந்த நீண்ட கால தண்டனை பெற்ற சிறைவாசிகள் மற்றும் அடிப்படை கல்வி தகுதியுடைய சேவை மனப்பான்மை உள்ளவர்கள் இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு அரியலூர் அலுவலகத்தில் நேரடியாகவோ அல்லது அரியலூர் கோர்ட் கவர்மெண்ட் இன் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பு வாயிலாகவோ விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து விண்ணப்பத்தினை நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ வருகின்ற 16/12/2025க்குள் சமர்ப்பிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நேர்காணல்களுக்கான தேதி, இடம் உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் மேற்கண்ட இணையதளத்தின் வாயிலாகவும் தபால் மூலமாகவும் பின்னர் தெரிவிக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவை அணுகலாம். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.